அன்னையின் கடைக்கண் பார்வை குழந்தைகள் மீது பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அன்பு பெருகி பெருகி ஊற்றெடுத்து அவங்க பிரம்மாண்டமாக சூப்பராக வளருவாங்க. இதில் முக்கியமான கடைக்கண் பார்வை ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த கடைக்கண் பார்வை தான் குருவின் கடைக்கண் பார்வை. குருவின் கடைக்கண் பார்வை யார் மீது படுகிறதோ, குருவின் கடைக்கண் பார்வை யார் மீது படுகிறதோ அந்த குருவை அடைந்துள்ள சிஷ்யன் என்பவர் பெரும் வரம் பெற்றவராக மாறிடுவார். சின்ன வரம் எல்லாம் கிடையாது, பெரிய வரம். அந்த குருவின் கடைக்கண் பார்வை கிடைப்பதே மிக மிக அரிது. குருவின் நேர பார்வையை விட குருவின் கடைக்கண் பார்வையே மிக சிறப்பான விஷயம். அவர் எப்படின்னா கடைக்கண் பார்வை பார்க்கணும்னா ஒரு அன்போடு பார்க்கணும். அந்த சிஷியனை இந்த மாதிரி உருவாக்கணுங்கிற அன்போடு ஆற தழுவி அவனை உருவாக்கக்கூடிய அந்த அன்போடு பார்ப்பாங்க. அந்த சிஷியன் அந்த கடைக்கண் பார்வை பார்க்கும்போது அவன் சரியாக வேலை செய்கிறானா, சரியாக படிக்கிறானா, சரியாக முன்னேறானா அப்படிங்கிறத தன் பணியோடு சேர்ந்திருக்கும் போது கூட அவன் மீது கொண்ட அக்கறையினால் பார்க்கின்ற பார்வைன்னு அர்த்தம் அந்த கடைக்கண் பார்வைங்கிறது. அப்படி ஓரக்கண்ணால் அவரை பார்க்கறது எச்சரிக்கையாக அவன் சரியாக செயல்படுகின்றானா அப்படின்னு தன்மையில் பார்க்கும்போது அது நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு பார்வை.